செய்யப்பட்ட ஹிஜாப். அதாவது இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம்னா, இது நம்ம வீட்டில் ஆடை அணிஞ்சிட்டு அதே மாதிரி தான் இருப்போம். அதேக்காக நம்ம வந்து அவசிய தேவைக்காக வெளியே வரோன்னா நம்ம ஹிஜாப் இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் வெளியே வரக்கூடாது. வெளியே வந்து அந்நிய ஆண்கள்னால் இருப்பாங்க. அவங்க முன்னாடி நம்மளுடைய உடலையோ நம்ம ஆடையையோ வந்து காமிச்சோன்னா அது வந்து ஹராமா, அது வந்து நம்ம மார்க்கத்தில் தவிர்க்கப்பட்டிருக்கு. அதனால நம்ம இப்போ வந்து வெளியே வரோன்னா நம்மளுடைய உடலை முழுமையாக மறைச்ச போல் ஹிஜாப் அணிஞ்ச மாதிரி நம்ம வெளியே வரணும். அதே போல் நம்ம வந்து ஒரு புர்கா வாங்குகிறோன்னா, இப்போ புர்கா கடைக்கு போகிறோன்னா அதை நம்ம எப்படி வாங்குறோன்னா நம்ம மார்க்கத்தில் நம்ம உடலை முழுமையான மறைச்ச மாதிரி தான் போடணும் ஹிஜாப். இப்போ வந்து நம்ம ஆடையும் சரி ஹிஜாபும் சரி ரெண்டுமே ஒரே மாடலில் தான் இருக்குது. அதனால நம்ம ஹிஜாபை வந்து ஒழுக்கமான முறையில் போடுற மாதிரி வாங்கணும். நம்ம வெளியே போகிறப்ப கூலிங் கிளாஸ் அணிஞ்சிக்கிட்டோம், இறுக்கமான புர்கா போட்டுட்டோம், மார்பகம் தெரிகிற மாதிரியும் நம்ம போட்டுட்டு போகக்கூடாது. இதெல்லாம் வந்து ஹராம், நம்ம தவிர்த்துக்கணும். அல்லாஹ் வந்து Quraninkural சொல்கிறான், பெண்கள் அவங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக்கணும். நம்ம வெளியே போகும்போது நம்ம பூ வச்சுட்டோ இல்லை வெளியே பூ தெரிகிற மாதிரியோ முடி தெரிகிற மாதிரியோ நம்ம காட்டிட்டு போகக்கூடாது. நறுமணம் பூசிட்டு போகக்கூடாது. இறுக்கமான ஆடை அணியக்கூடாது. காலை வேகமாக தட்டி தட்டி நடக்கக்கூடாது. மார்பகம் தெரிகிற மாதிரி ஹிஜாப் போட்டுட்டு போகக்கூடாது. இதெல்லாம் நம்ம வந்து வெளியே போகிறப்ப இதெல்லாம் தவிர்த்துக்கணும். அதே போல் நம்ம இப்போ வந்து ஒரு கொலுசோ வெளியே வளையலோ போடுறோன்னா அதில் சலங்கை வச்ச மாதிரி சத்தம் வர மாதிரி நம்ம போடக்கூடாது. இந்த வளையலையும் இந்த மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி நம்ம வந்து போடக்கூடாது. மணியோசை என்பது ஷைத்தானின் இசைக்கருவியாகும். அதனால நம்ம இந்த மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி எதையும் நம்ம போடக்கூடாது. இப்போ வந்து அல்லாஹ் வந்து நம்ம இஸ்லாம் மார்க்கத்தில் ஹிஜாப் வந்து முழுமையான முறையில் வந்து அணியணும்னு சொல்லியிருக்கான். அதுக்கு உதாரணமாக இது வந்து திறந்திருக்கு, இது வந்து மூடி இருக்குது. இது திறந்திருக்கனால இதில் ஈ இதெல்லாம் முக்கியம். இது மூடி இருக்கனால சேஃபாக பத்திரமா இருக்குது. அதே போல் நம்ம வந்து புர்கா அணிஞ்சிருந்தோன்னா நம்ம வந்து பத்திரமா அல்லாஹ்வுடைய பாதுகாப்பில் இருப்போம். அதே போல் இப்போ நம்ம வந்து ஒரு திங்ஸ் ஏதாவது வாங்குறோன்னா அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு தூக்கி போட்டுருவோம். இப்போ நம்ம ஏதாவது ஒரு தங்கம் வாங்குறோன்னா அதை நம்ம எப்படி சேஃபாக பத்திரமா பாதுகாத்து அது இன்னொரு பை அந்த மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அதே போல் இப்போ வந்து நம்ம புர்கா போட்டிருந்தோன்னா நம்ம வந்து பத்திரமா சேஃபாக இருப்போம். அதுக்காக நம்ம அல்லாஹ் வந்து நமக்கு ஹிஜாப்பை கொடுத்துருக்கான். அதே போல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 3 பெண்களை வந்து சொர்க்கத்துடைய வாடையும் நுகர முடியாது, சொர்க்கத்திற்கும் நுழைய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 பெண்மணிகள் யார் யாருன்னா, இறுக்கமான ஆடை அணிகிறவங்க, மெல்லியதாக ஆடை அணிகிறவங்க, ஹிஜாபுக்கு வெளியே தன்னுடைய அலங்காரத்தை காட்டுறவங்க. இந்த 3 பெண்களும் வந்து சொர்க்கத்திற்கு நுழைய முடியாது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லியிருக்காங்க.
இப்போது அதே மாதிரி இப்போ ப்ளைனாக வந்து நம்ம புர்காவும் சரி ஹிஜாபும் அணிஞ்சோன்னா இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹிஜாபும் சரி புர்காவும் நம்ம வந்து அணியணும். இதுதான் வந்து நம்ம மார்க்கத்தில் வந்து ஒழுக்கமாக அணியிறது. இந்த மாதிரி மற்றவங்க நம்மளை பார்க்குற மாதிரியும் கிராண்டாகவும் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து இறுக்கமாகவும் புர்கா வந்து அணியக்கூடாது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
புர்கா எடுத்துட்டு வந்தீங்க.